Hi guys, good afternoon. இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து saree இது வேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஸ்கர்ட்டை வந்து யூஸ் பண்ணல, த்ரீ ஃபோர் பேண்ட்டை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த த்ரீ ஃபோர் பேண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து நான் saree இது வந்து வேர் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் கேட்ட மாதிரி இந்த ஒரு கிரே கலர் saree தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி வந்து வேர் பண்ண போகிறோம். அண்ட் வந்து இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செக்குடு டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க, முந்தி டைப் மட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டி ஸ்டைலில் அந்த அந்த டைப் ஆஃப்லாம் வந்து வேர் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நல்ல ஒரு கேப் வந்து நான் இது பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நல்லா ஒரு கேப் வந்து நல்லா எனக்கு ஏற்ற லென்த் வந்து நான் கொடுத்துருக்கேன். டோட்டி ஸ்டைல்ன போது அதை ஒன் சைடு நல்லா எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நம்ம சேர்த்து நாட் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அந்த நாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னும் போது நல்லா ஒரு டைட்னஸாக போட்டிங்க அப்படின்னும் போது சூப்பராக இருக்கும். நமக்கு ஒரு ஃபில்லிங் இல்லாமல் கரெக்டாக நல்லா ஃபில்லிங்காக தான் இருக்கும். நல்லா ஒரு டைட்னஸ் தான் போட்டேன்னா எந்த அளவுக்கு இதாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள், எவ்வளோ ஒரு டைட்டாக இதாக இருக்குன்ட்டு. அண்ட் நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம இந்த இதை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த லேயர் இந்த பக்கம் அதை எடுத்துட்டு இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ப்ளீட்டாக எடுத்துக்கலாம். சரிங்களா? ப்ளீட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஒன்று போல் எடுத்துட்டு இதை நல்லா சொருவிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து நல்லா வந்து ஒரு பிளைன் சாரீனாவும் லுக் வந்து நல்லா இதாக கொடுக்கும். இந்த சைடு இதுவே வந்து நமக்கு அழகாக தான் தெரியுது பிளைன் சாரீனாவும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இந்த சைடில் இதில் ஜஸ்ட் ஒரு ஒரு டூ ப்ளீட் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம சொருகிக்கிறோம். இப்போ இந்த லுக்கே வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். நல்லா இந்த லுக்னஸ் வந்து அழகாக நீட்டாக ஒரு நல்ல ஒரு பிளேன் இது அந்த டான்சஸ்லாம் யூஸ் பண்ணுவாங்கள்ல அந்த மாதிரி நல்லா கிளாத் இது. அதனால இந்த டைப் ஆஃப் saree வந்து நான் வந்து இது பண்ணேன். இதை வந்து நம்ம தனியாக நீங்கள் துணியை எடுத்து ஸ்டிச் பண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாரிலே வந்து நம்ம லைட் வெயிட் saree இருக்கும்ல, பூனம் saree இந்த மாதிரி டபுள் கலர் இந்த மாதிரி அந்த டைப் ஆஃப்ல வந்து நம்ம ஒர்க் பண்ணாலும் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளேட் எடுத்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து கொஞ்சம் பெரிய பிளேட்டாக எடுத்துக்கிறேன். நல்ல ஒரு பெரிய பிளேட்டாக நம்ம வந்து ஓரளவுக்கு எடுத்துட்டு இதை வச்சு பின் பண்ணிக்கிறேன். அண்ட் பின் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஒன்று போல் எடுத்து விட்டுக்கலாம். இப்போ உங்களால் வந்து இந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு ஒரு புது வீடியோவில் வந்து பார்க்கலாம். சாரி வீடியோவில் பார்க்குறேன். Bye, love you.